எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 26 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, be Alertness Awareness, விழிப்புடன் இருங்கள். எப்பயுமே பெண்களுக்காக நான் எப்பயும் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, நிறைய பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களாம் வெளியில் வரணும், அவங்க போல்டாக இருக்கணும். தயவு செய்து போல்டாக இருங்க, முன் வாங்க, முன் வாருங்கள், உங்களோட பிரச்சனையை வெளியே சொல்லுங்கள், நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இருங்க. உங்களால் பல பேரோட பெண்கள் லைஃப்பை வந்து நீங்கள் தான் நேர் பாதையில் கொண்டு வரணும். தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது இன்சிடெண்ட் நடந்ததுன்னா வெளியில் வந்து சொல்லுங்கள், விழிப்புணர்வோடு இருங்க. தயவு செய்து be Alertness Awareness, விழிப்புணர்வோடு இருங்க. நம்ம எல்லாருமே இறக்கிறது முடிவு கிடையாது, இறந்து போகிற எண்ட் ஆஃப் the death இதுதான் வந்து நிரந்தரம் கிடையாது. அதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? கஷ்டப்பட்டு படிக்கணும், ப்ளஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், கஷ்டப்பட்டு உயிரோடு இருக்கணும், கஷ்டப்பட்டு இந்த சமுதாயத்தில் வாழணும். எதுக்குன்றேன்? இறந்து போகிறதுக்கு எதுக்குன்றேன்? ஏங்க, உயிரினங்களே வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. சின்ன அணில் வாழ்ந்துட்டுருக்கு, ஒரு மண்புழு வாழ்ந்துட்டுருக்கு, எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன உயிரினங்கள் வாழ்ந்துட்டுருக்கு, தன்னோட குருவி கூட்டை கட்டிக்கிட்டு அவங்களுக்குன்னு வாழ்ந்துட்டுருக்கு. ஏன் வந்து பெண்கள் நம்மளால முடியாது? ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம அங்கேருந்து வெளியில் வந்துருங்க. ஏங்க, நீங்கள் படிச்சிருக்கீங்க, படித்தவங்க வந்து டாப்பில் வந்துடுவாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. படிக்காதவங்களும் நிறைய பேர் நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க. உங்கள் மேலே நீங்கள் கான்ஃபிடென்ட் வைங்க, 100% நம்பிக்கை வைங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself, உங்களை பற்றி யோசிங்க. Be alert awareness, நீங்கள் விழிப்புடன் இருங்க. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி மோல்டு பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லுங்க, உங்களை நீங்களே லவ் பண்ணுங்க, இன்ட்ரெஸ்ட் பண்ணுங்க, இன்ட்ரெஸ்ட் கொடுங்க. உங்களை நீங்களே நேசிக்கலைன்னா கஷ்டம்தான். நீங்கள் சவாலாக ஏற்றுக்குங்க, சேலஞ்சஸ். நம்ம சவால் உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். காம்படிஷன் அதிகமாக ஆகிட்டுருக்கு, ஜென்ரேஷன் மக்கள் தொகை பெருக்கம் போயிட்டே தான் இருக்குது. அடுத்து நீங்கள் பண்ணாத ஒரு ஒரு விஷயமும் இன்னொருத்தவங்க பண்ணிட்டு டாப் மோஸ்ட்டில் போயிட்டே இருக்காங்க. நாம் இன்னும் அதே வட்டத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். மறந்துடாதீங்க, நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை. இந்த மனசு இருக்குல்ல, அந்த மனசு வந்து ஸ்டாண்டர்டாக ஸ்டெடியாக இருக்கணும். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை என்னால் லைஃப்பில் மறக்க முடியாது. இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்ட்டு அந்த முடிவை எடுத்துடாதீங்க.
இருந்தவன் வாழ்ந்தோம் சென்றோம், இவனை மாதிரி இருக்கணும், இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு இருக்கணும் என்றைக்குமேங்க. கஷ்டம் யாருக்கு இல்லை, எல்லாருக்கும் தான் இருக்குது. அதை வந்து கடந்து வந்து செல்லணும். சரிங்களா? போராடி ஜெயிக்கணும். சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. உங்களுக்கான விழிப்புணர்வு தான் அது. உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் அலர்ட்டாக இருங்க, அலர்ட்டாக இருங்க, விழிப்புணர்வுடன் இருங்கள். பெண்களுக்கு எப்போவுமே நான் பாதுகாப்பு, சப்போர்ட். எந்த கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். பணங்காசு உதவுறது மட்டும் கிடையாது, ஒருத்தவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள். இது இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஆள் செஞ்ச சொன்னாலும் I am very glad. இந்த மோட்டிவ் பதிவை எடுத்துக்கிட்டு ஒரு ஆள் நான் முன்னேறி இருக்கேங்க, நான் பெரிய டாப் மோஸ்டில் இருக்கேன். பெண்களால் முடியாதது எதுவும் கிடையாது. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். மனசு வைங்க, மனம் இருந்தால்தான் மார்க்கம் உண்டு. சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே லைஃப்பில் நம்ம அலெக்சாண்டர் இருக்கிறாருல்ல, அவர் வந்து கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறாரு. என்ன பண்ண முடியும்? அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இறந்து போகும்போது சவப்பெட்டியில் என்னோடய கையை மட்டும் வெளியில் நீட்டி வச்சிருங்கன்னாரு. எல்லா நாடுகள்லேயும் அவர் பேர் புகழ்பெற்று வளர்ந்து பெரிய லெவலில் இருக்கிறார். என்னுடைய இறந்து போகிறப்ப அந்த சவப்பெட்டியில் இந்த கையை மட்டும் வெளியில் வச்சிருங்கன்றார். சவப்பெட்டிக்கு வெளியில் இந்த 4 பேர் தூக்கிட்டு போகும்போது, அந்த 4 பேர் தூக்கிட்டு போகும்போது நகை, பணம், காசு எல்லாத்தையும் வந்து சுற்றி வச்சிருங்க, நான் சம்பாரித்து வச்சதெல்லாம்ன்றாரு. சவப்பெட்டி உள்ளே வச்சிடாதீங்க, வெளியில் வச்சிருங்கன்றாரு. என்ன சொல்ல வராரு? எத்தனையோ நாடுகளில் நான் வந்து ஃபேமஸாக இருக்கேன், ஆனால் என்னோடய கையை வந்து வெளியில் வைக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் தான். எத்தனையோ நாடுகளில் ஃபேமஸாக இருக்கேன், சவப்பெட்டியில் வச்சு என்னை தூக்கிட்டு போகும்போது 4 பேரும் டாக்டராக இருக்கணுன்றாரு. அவரை தூக்கிட்டு போகிற அந்த 4 பேரும் டாக்டராக இருக்கணுன்றாரு. இந்த பதிவை ஏன் சொல்ல வரேன்? அது ஒரு காரணம் இருக்குது, ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னா, உலக நாடுகள் எல்லா நாடுகள்லையும் அவர் ஜெயிச்சு புகழ்பெற்று சம்பாரித்து கோடி கோடியாக வச்சிருக்கிறாரு. இந்த 4 பேர் டாக்டரை வச்சு இந்த சவப்பெட்டி தூக்க சொன்னார்ல, தூக்குறவங்க 4 பேருமே டாக்டராக இருக்குன்னு சொன்னார்ல, அந்த டாக்டராலையும் அவரை காப்பாற்ற முடியல. அதனால தான் அந்த 4 பேரை வச்சு இந்த 4 பேரும் தூக்குறவங்க டாக்டராக இருக்கணும்னு ஒரு வேண்டுதல் வச்சார். ரெண்டாவது, நகை, காசு, பணம், பொண்ணு, பொருள், வைரம், வைடூரியம் எல்லாமே சுற்றி வைக்க சொன்னார். சவப்பெட்டிக்கு சுற்றி ஏன் வைக்க சொன்னார்? அவர் வந்து சவப்பெட்டி சுற்றி வைக்கிறதுக்கு காரணம் என்ன? எதுவுமே கொண்டு போக போகிறதில்ல. நாம் வெறும் ஆளாக தான் போக போகிறோம். ஒரு பிடி மண்ணை கூட நம்ம கொண்டு போக போகிறதில்ல. இது உண்மையா இல்லையா? டாக்டரால் உயிரை காப்பாற்ற முடியல. எல்லா நாட்டிலையும் புகழ்பெற்று வாழ்ந்தேன். எந்த நாட்டிலையும் வந்து என்னால் காப்பாற்ற முடியல. சவப்பெட்டி சுற்றி எல்லாம் பொண்ணு பொருளை நான் சேர்த்து சம்பாரித்து வச்சதெல்லாம் வைக்க சொன்னேன். அதுவும் நம்மளை வந்து காப்பாற்ற போகிறதில்ல. ஒரு பிடி மண்ணை கூட எடுத்துகிட்டு போகிறதில்ல. இதை வந்து எல்லாருக்கும் இந்த பதிவு வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செத்துருக்கிறாரு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுங்களா? இதெல்லாம் எக்ஸாம்பிளாக எதுக்கு சொல்கிறேன்? உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, விழிப்புணர்வோடு இருங்க. Be alert, awareness. So இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ நம்ம மட்டும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. லைஃப் ரொம்ப short, சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.